தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியிடம் போனில் பேசிய விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் நடிகர் விஜய் நாகப்பட்டினம் திருவாரூரில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது திமுகவையும் கருணாநிதி குடும்பத்தையும் விளாசி தள்ளினார். இது திமுக மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆளுகின்ற திமுகவை குற்றம் சாட்டி பேசினார். ஆனால் நேற்றைய தினம் எடப்பாடியை விஜய் சந்திப்பதாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடியை தொடர்பு கொண்டு நடிகர் விஜய் போனில் பேசியுள்ளார் என்ற செய்தி அம்பலமாகியுள்ளது. எடப்பாடியை போனில் அழைத்து நடிகர் விஜய் பேசினார். ஆரம்பத்தில் அதிமுகவை விமர்சிக்காமல் இருந்தார் விஜய். ஆனால் பின்பு பாஜகவின் அடிமையாகிவிட்டதாக குற்றம் சாட்டினார் விஜய். ஆனால் எடப்பாடி பதிலுக்கு பதிலடி கொடுத்தார். இந்த சூழ்நிலையில் அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்தார். அப்பொழுது டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரை அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளுமாறு கூறினார். ஆனால் எடப்பாடி மறுத்துவிட்டார். பின்பு அமித்ஷா கண்டிப்புடன் கூறியதாக கூறப்படுகிறது. அதாவது டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவர்களுக்கும் சேர்த்து பாஜகவுக்கு தொகுதிகள் வழங்க வேண்டும் என்று கூறியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அமித்ஷா எடப்பாடியுடன் கண்டிப்புடன் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் மனம் வெறுத்து போன எடப்பாடி சென்னை திரும்பினார். தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டார் என்று கூறப்படுகிறது. அதாவது கூட்டணி சம்பந்தப்பட்ட முடிவை மாற்றிக்கொண்டார் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணியில் உள்ளார். ஆனால் பாஜக ஒரு மண்குதிரை, அந்த மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்க முடியாது என்று எடப்பாடி முடிவுக்கு வந்துள்ளார். தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டால் திமுகவை வீழ்த்துவது உறுதி என்று அவர் கருதுகிறார். ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக கூட்டணி அமைப்பது சம்பந்தமாக நடிகர் விஜய் எடப்பாடியுடன் பேசியதாக கூறப்படுகிறது. ஜனவரி மாதத்துக்கு பிறகு அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணி அறிவிப்பு வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. பாஜகவுடனான உறவை அதிமுக ஜனவரி மாதம் முறித்து கொள்ளும் என்று கூறப்படுகிறது. அதுவரை பாஜகவுடன் அனுசரித்து போவதாகவும் ஜனவரி மாதத்துக்கு பிறகு கூட்டணியை முறித்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தேர்தலை சந்திக்கும் என்று கூறப்படுகிறது. எடப்பாடியுடன் நடிகர் விஜய் போனில் தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக பேசினார் என்று கூறப்படுகிறது. எடப்பாடியுடன் விஜய் பேசிய செய்தி திமுக காதுக்கு எட்டியது. தற்பொழுது திமுக வெலவெலத்து போய் உள்ளது.